இது தீபக் ரவிச்சந்திரன் SHAREMARKETSUCCESSல இருந்து. ஸோ நேற்று இந்த ஸ்டாக்கை பற்றி நம்ம பேசியிருந்தோங்க, இப்படி தான் ஏறும்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ அதே மாதிரி இன்னைக்கு மார்னிங் அது பக்காவாக ஏறி இருந்தது அதே டைரக்ஷனில். ஸோ அதை பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாகவே இருந்தது. இன்னொன்று என்ன விஷயம் அப்படின்னா, இதே மாதிரி இன்னொரு ஸ்டாக்கை நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஏன் பார்க்க போகிறோம் அப்படின்னா, அந்த ஸ்டாக்கில் ஒரு செம்ம டிவிடெண்ட் ஒன்று கொடுக்குறாங்க. ஸோ அந்த ரீசனுக்காக பார்க்க போகிறோம். ஸோ இதை நேற்று யாருன்னா வந்து இன்னைக்கு ட்ரேட் எடுத்திருந்தீங்கன்னா கமெண்ட்ல போடுங்க. உங்கள் டிசிஷன், ஓன் டிசிஷன் வச்சு தான் நான் எப்பவுமே எடுக்க சொல்லுவேன். ஸோ நம்ம சேனல் பொறுத்த வரைக்குமே it could be a educational purpose தான். ஸோ என்ன நல்ல ஒரு விஷயம்னா, நம்ம சேனலில் கொடுக்குற ஸ்டாக்ஸ் எல்லாமே ரியாக்ட் ஆகிட்டே இருக்கிறதால அதை பார்க்கும்போது கொஞ்சம் சந்தோஷமா இருக்குது, அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ சப்போஸ் இந்த மாதிரி SHARE MARKET related ஃப்ரெண்ட்ஸுக்கு என்னோடைய வீடியோஸ் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ என்ன கம்பெனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா Castrol India. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ஒரு 2 வீலரோ 3 வீலரோ இருந்ததுன்னா என்னைக்குன்னா ஒன்ஸ் இந்த ஆயிலை வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ இந்த ஆயில் வந்து பார்த்தீங்கன்னா 125 வருஷம் மேலேயே இருக்காங்க. ஸோ அந்த காரணத்தால் இவங்க வந்து இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் 9 ரூபான்றது டிவிடெண்டாக கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஸ்டாக்கோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 245 ரூபாய் தான். பட் 9 ரூபாய் டிவிடெண்ட் அப்படின்றது ரொம்பவே நல்ல டிவிடெண்ட். ஸோ இந்த காரணத்தால இந்த ஸ்டாக் வந்து 10% இன்னைக்கு மேலே ஏறி இருக்கு. ஏன்னா வந்து எக்ஸ்டேட் வந்து வரப்போகுது. ஸோ அந்த ரீசனால எல்லாருமே இந்த ஸ்டாக்கை வாங்கி குவிக்கிறாங்க. ஸோ அதால தான் பார்த்தீங்கன்னா வால்யூமும் வேற லெவலுக்கு இருக்கு. பட் இதுல ஹைலைட் என்னன்னா, இந்த ஸ்டாக்கை நான் என்ன பண்ணேன், 3ஆம் தேதி அப்போவே வந்து இப்படிதான் ஏறும்னு ப்ரெடிக்ட் பண்ணி கொடுத்துருந்தேன். ஸோ இதோட ப்ரூஃப் எங்க இருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்ஸ்டாகிராம் சேனல்ல இருக்கு. ஸோ SHAREMARKETSUCCESS அப்படின்னு நீங்க போட்டீங்கன்னா வரும். ஸோ எப்போ கொடுத்துருக்கேன்னு தெரியும், February 4 அன்னைக்கு நான் வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கேன். 187 ரூபாய்க்கு வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருந்தேன். ஓகேங்களா? ஸோ இங்கேருந்து இந்த ஸ்டாக் வந்து 200 மேலே கிராஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 245, வெரி எக்ஸலண்ட். ஸோ எவ்வளோ பர்சன்டேஜ் மேலே ஏறி இருக்கு அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ ஏன் சம்டைம்ஸ் இப்படிலாம் ஸ்டாக் ரியாக்ட் ஆகும்போது ரொம்பவே சந்தோஷமா இருக்குங்க. ஏன் அப்படின்னா ஸோ நம்ம நினைக்கிறது நடக்குது இல்லை. ஸோ அது ஒரு முக்கியமான காரணமாக இருக்கும். எவ்வளோ தூரத்துக்கு ஏறி இருக்கு பாருங்களேன். சமங்க 33%. ஸோ நல்ல குட். ஏன்னா நல்லா தெரியும் உங்களுக்கு, மார்க்கெட் இப்போ பார்த்தீங்கன்னா கிராஷ்ல இருக்கு. இப்போதான் 2 நாளாக கொஞ்சம் புல் ரன்ல வராங்க. ஓகேங்களா? அப்படி இருந்தும் நம்ம கொடுக்குற ஸ்டாக் ரியாக்ட் ஆகும்போது நல்லாவே சந்தோஷமா இருக்கும்ல. ஸோ அது ஒரு, ஏன்னா 5 வருஷமா நம்ம மார்க்கெட்ல இருக்கோம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ இல்லை யாருன்னா SHARE MARKET பண்ணுறாங்கன்னா இந்த சேனலை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா வந்து நிறைய ஒர்க்கிங் பீப்புள் இருக்கீங்க, கண்டிப்பாக ஒரு ஸ்டாக் வந்து உங்களால் செலக்ட் பண்ணுறதுக்கு டிஃபிகல்ட்டாக இருக்கும். அந்த வேலையை தான் நம்ம சேனலில் பார்த்து கொடுக்குறோம். ஸோ இந்த சேனலில் இந்த ஸ்டாக்கை வாங்குங்க வீங்க அப்படின்ற எந்த ரெக்கமெண்டேஷனும் நான் கொடுக்கறது இல்லை. அது உங்களோட ஓன் சாய்ஸ். இதை ஏன் ஷேர் பண்ணுறோம் அப்படின்னா just for the educational purpose தான். ஒரு பேட்டர்ன் இப்படி இருந்தால் ஸ்டாக் இப்படி ரியாக்ட் ஆகும், இப்படி ஃபண்டமெண்டலாக எடுக்கலாம். ஏன்னா நிறைய பேர் லாஸ் அட்டைன் பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த ஒரு நல்ல நோக்கத்துக்காக தான் லாஸ் நிறைய பேர் அட்டைன் பண்ணக்கூடாது, கரெக்டாக மார்க்கெட்டை புரிஞ்சுக்கணும். அந்த எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான் இந்த சேனலை நம்ம ரொம்பவே நல்லா இம்ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கோம். ஓகேங்களா? சரி, ஓகே. ஸோ இன்னைக்கு இந்த ஷேரை நான் ஏன் எடுத்திருக்கேன் அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி டிவிடெண்ட்டு கொடுக்குறாங்க, அது ஒரு ரீசன். இன்னொன்று பயங்கரமான வால்யூமில் வாங்கியிருக்காங்க, அது ஒரு ரீசன். அது வேற இல்லாமல் இது நம்ம முன்னாடியே கொடுத்துருந்தோம், ஸோ அதுவும் ஒரு ரீசன். இன்னொன்று மெயினான ரீசன், ஃபண்டமெண்டலி இவங்க எக்ஸலண்ட்டாக இந்த தடவை ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும். So share price 246, overall market capital 24,000 crores. So December 2023 to December 2024 sales பார்த்தீங்கன்னா 17%, EPI பார்த்தீங்கன்னா 14%, நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா 12% அண்ட் EPS பார்த்தீங்கன்னா 12%. ஸோ எல்லாமே வேற லெவலுக்கு இருக்குது. ஸோ இந்த ரீசனுக்காக ஷேர் ப்ரைஸும் ஏறுது, டிவிடெண்டுக்காகவும் ஏறுது. ஸோ நீங்களும் ஒரு அனலைஸ் பண்ணுங்க. பண்ணிட்டு உங்கள் நல்ல செபி ரெஜிஸ்டர் அட்வைசர்கிட்டயோ இல்லை ஃபினான்ஷியலாக யாருன்னா வந்து SHARE MARKET நல்லா பண்ணுவோம் அவங்கக்கிட்டேயோ ஒரு அட்வைஸை கேட்டுட்டு இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம், உங்களோட ஓன் சாய்ஸ். ஓகேங்களா? சரி, ஏன்னா மணி உங்களுது. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் யார்கிட்டயோ கொடுத்து ஏதோ பண்ணுறதோட நீங்கள் அதை லேர்ன் பண்ணிட்டு பண்ணுறது எப்போவுமே மார்க்கெட்டில் கடைசி வரைக்கும் ஒரு ஸ்டேபிளான இன்கம்மை உங்களுக்கு தரும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஷேர் ரிலேட்டட் நியூஸு இல்லை ஷேர் ரிலேட்டட் திங்ஸு நீங்கள் தெரியணும்னு நினச்சிங்கன்னா நம்ம SHARE MARKET SUCCESS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோஸ் ரொம்ப நல்லா இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.